மிக குறைந்த விலையில் பேட்டுகள் வாங்க சிறந்த இடம் நம்ம கோவிந்தம்மாள் என்டர்பிரைசஸ், நம்பர் 21 மற்றும் 37, கவலை தெரு, காஞ்சிபுரம்.
ஒரு வேளை இவர் செஞ்ச பாவம் தான் அனுபவிக்கிறார் என்னமோ. அந்த ஆண்டாள் சர்ச்சையை சொன்னேன். ஓகே, அது வந்து அவங்களோட நம்பிக்கை, நம்ம அதுக்குள்ளே போக விரும்பலை. எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியலை அப்படின்னா, இப்போ ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகுறோம், சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கும், சகஜம். அது வந்து பண்ணக்கூடாது, நடந்து இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி ஒரு இதில் போயிட்டுருப்போம். ஆனால் ஒரு லிமிட் இருக்குது. அந்த ஒரு லிமிட்டை தாண்டியாச்சுன்னா அதனால அந்த நபர்னால எவ்வளோ கோடி லாபம் கிடைச்சாலும் பரவாயில்ல சொல்லி நம்ம கண்டிப்பாக ஒதுங்கி நிற்போம். இது வந்து ஒரு பியூரான ஒரு உண்மையான ஒரு ஹார்ட்டாக இருந்தால் அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அது ரீசெண்ட் டைம்ஸ் வரைக்கும் அது தொடர்ந்துட்டுருக்கு. அந்த ஒரு விஷயம் எனக்கு புரியலை. ரெண்டாவது வந்து அவருக்கு வயசு 65, நடக்கக்கூட முடியல அவர்னால. இந்த டைமில் போய் அப்படி சொன்னால் இது என்ன, அவரோட இமேஜ் போனது மிச்சம். இதனால் பெருசாக ஒன்றும் பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுங்க. என்ன ஆகும்னா பிரச்சனைகள் தான் ஜாஸ்தி வரும் எல்லாருக்குமே, லேடிஸ் உட்பட. நாளைக்கு லேடிஸ் கூட திரும்பலாம்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன உதாரணம், நான் ஒரு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். அங்கே வந்து சில பெண்கள் வந்து அவங்க ஃபேவருக்காக மேனேஜர்ஸ்டையும் டீம் லீடர்ஸ்கிட்ட வந்து ஒரு மாதிரி இவங்கள வலுக்கட்டாயமாக போய் வேறு ரூட்டில் போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் கொஞ்சம் கேஷில் வாங்க ஆரம்பிப்பாங்க. அதனால நிறைய பேர் பணம் இழந்திருக்காங்க. எல்லா ஃபீல்ட்லையும் நடக்கிறதா. அப்புறம் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு 15 இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த பெண் கல்யாணம் ஆகி குழந்தைல எடுத்து டைமில் இந்த அம்மானால தான் கீழே போனேன்னு யாரோ ஒருத்தர் மியூட்டில் போய் போட்டால் அவங்களோட ஃபேமிலி என்ன ஆகும்? அந்த பாயிண்ட் யோசிக்கணும் இல்லையா? அதாவது இது வந்து யார் வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இவங்க பேர்லேயே ஒரு குற்றச்சாட்டு Suchileaksஇல் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் அந்த இமேஜை மறைக்கிறதுக்கு தான் அப்படிலாம் பண்ணுறாங்களோ அப்படின்னு ஒரு இது விமர்சனம் போயிட்டுருக்கு. ஸோ மீட்டு அதுக்காக வேண்டாம்னு சொல்ல, ஏன்னா சைல்டு அபியூஸுக்காக அது மாதிரி நம்ம விருப்பம் இல்லாமல் நம்ம பாலியல் தொந்தரவு கொடுக்கறது, ரேப், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக அது கண்டிப்பாக வேணும். ஆனால் பாஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததோ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததோ அப்படி இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாச்சுன்னா நாளைக்கு உங்கள் வீட்டில் 80 to 90% உங்கள் தாய் தகப்பனாகட்டும் யார் மேலேயும் யார் வேணாலும் குத்தம் சொல்லிக்கலாம். இது ரொம்ப தவறான விஷயம். மீட்டோ நல்லபடியாக பயன்படுத்திக்கலாம், தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஆனால் இப்படி பண்ணுறது ரொம்ப தவறான விஷயம்.